கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த வார்த்தை எபேசியரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம். வாசிப்போமா?
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய
நிறைவாகிய சரீரமான சபைக்கு
நிறைவாகிய சரீரமான சபைக்கு
அவர் எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார்.
அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். முதலாவது உங்கள் ஒவ்வொருவரையும் ஞானத்தினாலும் அறிவினாலும் புத்தியினாலும் நிரப்பி உங்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா? மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக
யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். யாரை தேவ ஆவியினாலே நிரப்பினாராம்? பெசலெயேல் என்கிற ஒரு மனுஷன். அவன் இஸ்ரவேல் ஜனங்களிலே லட்சத்திலே ஒருவனாக மோசேயோடு பயணப்பட்டு கானான் தேசத்திற்கு நேராக வழிநடத்தப்பட்டவன். அநேக லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கும் பொழுது ஒரு நாள் ஆண்டவர் பெசலெயேலை பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த பெசலெயேலுடைய அப்பா பெயர் ஊர் என்று சொல்லப்படுகிறார். ஊரின் குமாரனாகிய பெசலெயேல் அப்படின்னாச்சுன்னா லட்சக்கணக்கான அந்த மக்கள் மத்தியிலே பெசலெயேல் என்கிற பெயரோடு நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் எந்த பெசலெயேல் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக சன் ஆஃப் ஊர் என்று சொல்லுகிறார். ஊரின் குமாரனாகிய பெசலெயேல் என்று சொல்லி பெயர் சொல்லி அவனை முன்னால் அழைக்கிறார். முன்னால் அழைச்சிட்டு சொல்லுகிறார், சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிற ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் அருளுகிற ஆவியினாலே உன்னை நான் நிரப்புகிறேன் என்று சொல்லுகிறார். அது வரைக்கும் சாதாரண மனுஷனாய் இருந்த அவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிறைய சாதனைகளை படைக்கத்தக்கதாக பொன் வேலைக்கு பொன்னையும் வெள்ளி வேலைக்கு வெள்ளியையும் மர வேலை எல்லா விதவிதமான கற்களை வெட்டி பதிக்கிற வேலை அட் எ டைமில் எல்லா ஃபீல்டுலையும் அவனை ஒரு நல்ல அனுபவசாலியாக ஆண்டவர் மாற்றும்படி அனுபவசாலியாய் மாற்றுகிற தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார்.
ஒரே ஆவியானவர் அவனுக்குள்ளே போய் உட்கார்ந்தார். அந்த தேவ ஆவியானவர் அவனுக்குள்ளே உட்கார்ந்த உடனடியாக சாதாரண மனுஷனாய் இருந்தவன் வேறே மனுஷனாய் மாறினான். இன்றைக்கு அந்த ஆவியானவர் உங்களுக்குள் எழுந்தருளி வருகிறார். அந்த ஆவியானவரால் உங்களை இன்றைக்கு ஆண்டவர் நிரப்புகிறார். இந்த நிமிஷத்துல நீங்க வேறே மனுஷர்களாய் மாறப்போகிறீர்கள். அல்லேலூயா. அதன் பிறகு எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எந்த லாகாவை அவனிடத்தில் கொடுத்தாலும், எந்த டிபார்ட்மெண்ட் அவனிடத்தில் கொடுத்தாலும் அவன் அதில் பெயர் வாங்குகிறவனாக மாறினான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் அருளுகிற ஆவியினால உங்களை ஆண்டவர் நிரப்புகிறார். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் நிரப்புகிறார். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் வெளி தேசத்தில் இருக்கலாம், வெளி ஊரில் இருக்கலாம், வெளி பட்டணங்களில் இருக்கலாம். ஏன் ஒருவேளை அவன் நாட்களையெல்லாம் விரயம் பண்ணி இந்த நிமிஷத்தில் தகாத ஒரு உறவில் இருக்கலாம், தகாத மதுபான கடையில் இருக்கலாம். அவன் எங்கிருந்தாலும் இன்றைக்கு உன்னுடைய பெயரை சொல்லி, உன்னுடைய பெயர் சன்னாஃப்னு சொல்லி, உன் பெயரை சொல்லி, உன் பிள்ளையுடைய பெயரை சொல்லி, அவன் 100 பேர் குடித்து வெறித்து இருக்கிற இடத்துல கூட அவனை தனியாக பிரித்தெடுக்கிறார். எப்படி லட்சக்கணக்கான ஜனங்கள் மத்தியில் பெசலேலை தனியாக பிரித்தெடுத்து முன்னால் அழைத்தாரோ, அதே போல உன் பிள்ளைகள் இருக்கிற இடத்துல அவனை தனியாக பிரித்தெடுத்து அவனுக்குள் தேவ ஆவியானவரை நிரப்பி இன்றைக்கு பிறகு அவன் பொறுப்புள்ள பிள்ளையாய் மாறப்போகிறான். வனசஞ்சாரியாயிருந்த உன் பிள்ளையை இனி குணசாலியாக கூடாரவாசியாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். வனசஞ்சாரியாயிருந்த உன் புருஷனை இனி குணசாலியாக கூடாரவாசியாய் மாற்றப் போகிறார். வனசஞ்சாரியாய் சுற்றி கொண்டிருந்த உன்னுடைய மருமகனை இனி குணசாலியாக கூடாரவாசியாக மாற்றி ஆண்டவர் அழகு பார்க்கும்படி இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவரால் அவனை அவர் நிரப்புகிறார். அப்பொழுது என்னாகும்? யூகித்து செய்கிற ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் அவனுக்கு அதன் நிமித்தம் ஆண்டவர் கொடுக்கிறார். நிறைய பிள்ளைகள் நிதானம் தவறி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். நிதானமே இல்லை. வேலையில் நிதானம் இல்லை, வியாபாரத்தில் நிதானம் இல்லை, ஊழியத்தில் நிதானம் இல்லை, நிதானம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிறீங்க. உங்களை எல்லாரையும் இன்னைக்கு ஆண்டவர் நிதானப்படுத்துகிறார். யூகித்து காரியங்களை செய்யும்படிக்கு நின்று யோசித்து பொறுமையாய் காரியங்களை செய்யக்கூடிய விதத்தில் ஆண்டவர் உங்களை பொறுமைசாலியா மாற்ற போறார். ஹல்லேலூயா. யூகித்து செய்கிற ஞானம். மடமட மடமடன்னு விழுந்து மடமடன்னு நஷ்டத்தைப்பட்டு அவமானத்தோடு நீங்க நிற்கிறீங்க. இன்னைக்கு பிறகு ஆண்டவர் எல்லாத்தையும் நிதானமாய் கவனிக்க, நிதானமாய் செய்ய, நிதானமாய் குடும்பத்தை நடத்த, நிதானமாய் சில தீர்மானங்களை எடுக்க, அவசர புத்தி அவசரத்தில் எல்லாத்தையும் செய்து இன்னைக்கு நஷ்டம் அடைந்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்றார், அவசரத்தில் நீங்க எடுக்கிற எல்லா முயற்சியும் தப்பு தப்பாவே இருக்கும். அப்ப நிதானம் தேவை. அந்த நிதானத்துக்கு நேராக கர்த்தர் இன்றைக்கு உங்களை நடத்த விரும்புகிறார். அதான் யூகித்து செய்கிற ஞானம்.
இந்த நேரத்தில் என்ன டிசிஷன் எடுக்கிறது? பொறுமையா நின்று நிதானித்து யோசித்து, அதான் யூகித்து தடபடன்னு மனம் வந்த போக்கில் செய்கிற காரியம் அல்ல. அப்படி நிதானம் இல்லாமல் செய்து இன்னைக்கு சில பிள்ளைகள் எக்கச்சக்கமான நஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. வெளியே வர முடியாத சில பிரச்சனைகளில் சிக்கல்ல நீங்கள் சிக்கி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு சிக்கிருக்கிற ஆவியானவர் எல்லாவற்றிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து நிதானத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீடிய பொறுமையை கொடுக்க போகிறார். இயேசுவானவர் உங்களை நிரப்புறேன்னு சொல்லும் பொழுது அவர் நீடிய பொறுமையும் சாந்தமும் தயவுமுள்ள ஆண்டவர். நிறைய பிள்ளைகளிடத்துல இந்த கோபம் வந்து அவங்கள யூகித்து செய்ய முடியாத அளவுக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி பட பட படன்னு பேசி எல்லாருடைய இருதயத்தை காலி பண்ணி, எல்லாருடைய இருதயத்தை துக்கப்படுத்தி, எல்லாருடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி அழ வைத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நிதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நிதானத்தை கொடுக்கிற ஆவியானவர், யூகித்து செய்கிற ஞானம். சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்க, ஆனால் நிதானம் இல்லாமல் இருக்கிறதுனால எக்ஸாமில் ரொம்ப மதிப்பெண் கம்மியாக எடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் வெளியே வந்தோடனே சொல்லுவாங்க, ஐயோ இது எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் ஆச்சே, இது எனக்கு நல்லா தெரியும், இது எனக்கு ஷோராக இதுதான் ஆன்சர் தெரியும். ஆனாலும் அந்த படபடப்பில் போய் தப்பு தப்பு தப்பாக போட்டு நிறைய பிள்ளைங்க நீட்டில் கோட்டை விட்டீங்க, நிறைய பிள்ளைங்க அரசாங்க தேர்வுகளில் கோட்டை விட்டீங்க. யூகித்து செய்கிற ஞானம் இருந்தாச்சுன்னா அரசாங்க வேலையில் இந்நேரம் நீ சேர்ந்து இருக்கணும். எத்தனை முறை அரசாங்க எக்ஸாம் எழுதினா, எத்தனை முறை பேங்க் எக்ஸாம் எழுதினாய், எத்தனை முறை கணக்கு இல்லை, டிஆர்பி எழுதினது கணக்கு இல்லை, அத்தனை முறை எழுதியாச்சு. டெட் எக்ஸாம் அத்தனை முறை எழுதினீங்க, ஆனாலும் இன்னும் கிடைக்கல. காரணம் என்ன? யூகித்து செய்கிற ஞானமும் அறிவும் உங்களுக்கு இல்லை. நிதானமாக யோசித்து எழுதுகிற ஞானமும் அறிவும் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் உங்களுக்கு கொடுக்க போறார். ஏன்னா நீங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறார். நீங்கள் எல்லாரும் இருக்கிற ஃபீல்டில் டாப்பராக வரணும் என்பது ஆண்டவருடைய யோசனை, ஆண்டவருடைய திட்டம் அதுதான். நீங்கள் எங்கேயுமே பின்தங்கி இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் முதல் இடத்துல இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் பூமியின் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, பூமியின் உயர்ந்த ஸ்தானத்திலே உன்னை ஏறி வர பண்ணி, உன் பிள்ளைகளை ஏறி வர பண்ணி, யாக்கோபின் சுதந்திரங்களினால உங்களை அலங்காரம் பண்ணும்படிக்கு இன்றைக்கு யூகித்து செய்கிற ஆவியானவர் உங்கள் மேலே தங்குகிறார். நல்ல அறிவு உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அறிவு இல்லாததுனால ஜனங்கள் சங்காரமாகி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தோல்விகளையும் நஷ்டங்களையும் இன்றைக்கு அநேக பிள்ளைகள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, ஞானமும் புத்தியும் அறிவும் உண்டாகிற தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினாராம். இன்னைக்கு பிறகு ஆவியானவருடைய இயக்கத்திற்கு உங்களை விட்டு கொடுக்கணும்.
ஆவியானவர் உங்களை நடத்தும்படி உங்களை விட்டு கொடுக்கணும். அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறவர். அவரை குறித்து வேதம் சொல்லும் பொழுது, ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அப்படின்னா நீங்கள் சோர்ந்து போய் பயந்து போய் கோழைத்தனமாக இருக்க மாட்டீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். ஸோ நிறைய பிள்ளைகள் பயந்து போய் வந்திருக்கிறீர்கள். பயந்து நைட்டெல்லாம் நிறைய பேருக்கு தூக்கம் இல்லை, சரியா தூங்கி பல நாட்கள் ஆகிறது, பல வருஷங்கள் ஆகிறது. இன்னைக்கு ஆண்டவருடைய ஆவியானவர் உங்கள் மேலே இறங்குகிறார். ஆவியினால் ஒன்று நிரப்புகிறார் என் ஆண்டவர். அப்பொழுது என்ன நடக்க? நீங்க பலன் அடைவீர்கள். தேவ ஆவியினால நீர் நிரப்பப்பட்டால் அசுத்த ஆவியை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவ ஆவியானவர் இருக்கிற இடத்துல அசுத்த ஆவி கிட்ட நெருங்க முடியாது. தேவ ஆவியானவர் இருக்கிற வீடுகளுக்குள்ள மாந்திரீக வல்லமைகள் அவர்களை மேற்கொள்ள முடியாது. தேவ ஆவியானவர் இருக்கிற இடத்துல எந்த விதமான மந்திரவாதங்களோ செய்வினை கட்டுகளோ அவர்களை சேதப்படுத்த முடியாது. ஏன்னா ஆவியானவர் அங்கு உலாவி கொண்டிருக்கிறார். அவர் பலப்படுத்துகிற ஆவியானவர், சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துகிற ஆவியானவர். எது சரி எது தவறு என்று சொல்லி நிதானிக்கக்கூடிய கிருபையை கொடுப்பார். சிலர் சொல்லுவாங்க, என் பிள்ளை ரொம்ப குழந்தைத்தனமான பிள்ளை, என் பிள்ளைய நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, என் பிள்ளை எல்லாரையும் நம்புவா, அதை நிமித்தம் என் பிள்ளை என்னை ஏமாந்து நிற்கிறா. ஆனால் சத்திய ஆவியானவர் ஒரு மனுஷிக்குள்ளே இருந்தால், ஒரு வாலிப மகனுக்குள்ளே மகளுக்குள்ளால இருந்தா அவளை யாரும் ஏமாற்ற முடியாது. ஹல்லேலூயா. அவர் எடுத்து ஞாபகப்படுத்துகிற ஆவியானவர், கற்றுக்கொண்டதிலிருந்து வசனங்களை எடுத்து ஞாபகப்படுத்துகிற ஆவியானவர். சில வருஷங்களுக்கு முன்பாக கரூர் பகுதிக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே நெல்லை ஸ்டோர் என்று ஒன்று இருக்கிறது. ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன். அவர்தான் அந்த நாட்களில் வியாபாரிகளுக்காக ஒரு விசேஷித்த கூடுகைக்காக என்னை அழைத்திருந்தார். காலையில் ஒரு சர்ச்சில் மீட்டிங், சாயங்காலம் வியாபாரிகள் கூட்டம். அப்போ காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க வீட்டில் தான் அன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகன், அண்ணாச்சி 3 பேர் நிற்கிறாங்க. 3 பேரும் விழுந்து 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 கவனிக்கிறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் அண்ணாச்சிக்கு ஒரே ஒரு பையன்தான் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அவர் குட்டி பையன், சின்ன பையன். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கைகள் போகும்போது திடீர்னு அப்படி வர ஒரு அறையில் ஒரு வாலிப மகள் உட்கார்ந்துருந்தா. அப்படியே தலை கீழே போட்டு உட்கார்ந்துருந்தான். யோசிக்கிறேன், இது யாராக இருக்கும்? அண்ணாச்சி ஃபேமிலி ஃபுல்லாக முன்னாடி வந்திருக்கு, இந்த பிள்ளை மட்டும் வெளியே வரலையே. நான் யோசித்தேன், சரி ஓகே அண்ணாச்சி மகளாக தான் இருக்கும், வாலிப பிள்ளைலாம் வைக்கப்பட்டு உள்ளே இருப்பா. அப்போ அண்ணாச்சிட்ட, அண்ணாச்சி உங்களுக்கு எத்தனை பிள்ளை? 2 பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, மூத்தது பொண்ணு உள்ளே இருக்கிறா அப்படின்னார். சரி கூப்பிடுங்க, எல்லாருக்காக ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டேன். கூப்பிட்டு அவள் தலையில் கை வச்சோன்னு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ விழுந்து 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 படிக்கிற, ஆனாலும் மறதி வர்றதுனால நீ படிக்கிற அளவுக்கு மதிப்பெண் உனக்கு கிடைக்கல, அதனால நீ டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கிற.
அதனால வீட்டுக்குள்ளால தனி அறையிலேயே இருக்கிற, இவ்வளோ படிக்கிறோம் இவ்வளோ படிக்கிறோம், அது என்னன்னா அவ படித்து அவளுக்கு மார்க் எடுக்க முடியாதன்னு ஒரு டிப்ரெஷன். அடுத்த ஆண்டவர் சொல்றாரு, எக்ஸாம் ஹாலில் உட்கார்ந்த உடனே உனக்கு ஒரு படபடப்பு வருகிறது, ஒரு பயம் வருகிறது. அதனால அந்த பயத்திலேயே தெரிஞ்ச கொஸ்டினை நிறைய கோட்டை விடுறேன். அதுக்கு முன்னாடி நான் அவளை பார்த்தது கிடையாது. அவள் தலையில் கை வச்சு ஜெபிக்கும்போது ஆண்டவராக இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறா. தலையில் கை வச்சு ஜெபம் பண்ண உடனே நீ அதனால் பயத்தில் நிறைய கொஸ்டின் தெரிஞ்சதையே தப்பு தப்பு தப்பாக எழுதிட்டு இருக்கிற என்று சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார், இதுக்கு எப்போ விமோச்சனம் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிற, உனக்கு இன்னைக்கு விமோச்சனத்துக்கு தான் ஊழியக்காரனை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காரு சொல்லிட்டு சொன்னார். நீ முதல்ல செய்ய வேண்டியது, நீ எந்த புக்கெல்லாம் முதுகில் சுமந்துட்டு போறியோ அந்த பேக்குள்ளால பைபிளை தூக்கி உள்ளே போட்டுரு. முதல்ல பைபிளை சுமக்க பழகு. இளமையிலே ஒரு மனுஷன் vedhagamத்தை சுமந்தார், முதுமையிலே அந்த vedhagamam அவனை சுமக்குமா. முதல்ல உள்ள தூக்கி போடன. ரெண்டாவது ஆண்டவர் சொன்னார், நீ எப்போ படிக்க உட்கார்ந்தாலும் முதல்ல வேதத்தில் ஒரு பகுதியை எடுத்து வாசிச்சு, அது ஏர்லி மார்னிங்காக இருந்தாலும் நைட்டாக இருந்தாலும் சரி, படிச்சுட்டு அதன் பிறகு வேத அறிவை ஃபவுண்டேஷனாக போட்டு அதுக்கு மேலே உலக பிரகாரமான அறிவை நீ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியன்னா அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வேதத்தை எழுதினவர் பரிசுத்த ஆவியானவர். இப்போ உனக்கு வெற்றிக்கு இடையூறாக இருக்கிறது ரெண்டு காரியம். ஒன்று பயம், இன்னொன்று ஞாபக மறதி. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த பரிசுத்த ஆவியானவரால் நீ நிரப்பப்பட்டியன்னா உனக்குள்ள இருக்கிற பயத்தின் ஆவி வெளியேறி கோழைத்தனத்தின் ஆவி அல்ல, தைரியத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்களே. ஒரு தைரியத்தின் ஆவி பெற்றிருந்தேன்னா உனக்குள்ளால அந்த தைரியத்தின் ஆவியானவர் வந்து தைரியமாக எக்ஸாம் எழுத வைப்பார். அது மட்டும் இல்லை, இந்த ஞாபக மறதிக்கு ஒரே மருந்து பரிசுத்த ஆவியானவர். vedhagamத்தில் கற்றுக்கொண்டதையும் ஞாபகப்படுத்துவா, உன்னுடைய உலக பிரகாரமான சப்ஜெக்டில் நீ படித்ததையும் எடுத்து ஞாபகப்படுத்துவா. ஸோ அந்த ஆவியானவர் எழுதின வேத புஸ்தகத்தை நீ டெய்லி காலையில் நைட்டும் படிக்க முன்னாடி படி. ஆண்டவர் உன்னை சாதனையாளராய் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஒரு நல்ல வாலிப மகள், கடினமாய் உழைக்கிறவள், ஆனால் அதற்கு ஏற்ற ஒரு சக்சஸ் அவருடைய வாழ்க்கையில இல்லை. இது கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் இந்த மீட்டிங் நடக்குது. ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் மார்ச்சில் வரப்போகுது. அந்த நவம்பர் மாதம் இந்த ஆலோசனை கேட்டதிலிருந்து டிசம்பர் மாதம் எக்ஸாமுக்கு போகிறது வரைக்கும் டெய்லி ஆண்டவருடைய ஆலோசனையின்படி வசனம் எடுத்து எடுத்து வாசித்து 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 அவ பண்ணிக்கிட்டே இருந்தா. அண்ணாச்சி நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் சொல்கிறாரு, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என் மக டெய்லி பைபிள் வாசிக்காமல் இப்போ புக்கே தொடுறதில்லை, நீங்கள் சொன்னதுலேருந்து அதை அப்படியே கவனமாக அவ கடைப்பிடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடித்து ஜனவரி மாதம் அண்ணாச்சி சொல்கிறாரு, அவள் கிளாஸில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தா. ஹல்லேலூயா.
எப்பவுமே செகண்ட் ரேங்க் எடுக்கிறவங்க ஃபஸ்ட் மார்க் எடுத்தால் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறவன் சும்மா இருப்பான். தேர்டு மார்க் எடுக்கிறவன் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தால் கூட சும்மா இருப்பான். ஏன்னா ஓகே இந்த முறை மேலே வந்துட்டான். ஆனால் பின்னாடி கிடக்கிற ஒருத்தி வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறத அவனால் நம்ப முடியலை. டீச்சருங்கள்ட்ட போய் I want to see that girls பேப்பர்னு சொல்லிட்டு எல்லா பேப்பரையும் வாங்கி பார்க்குறான். உண்மையிலே அவள் எழுதியிருக்காளா இல்லை இவளுக்கு மார்க்கு போட்டாங்களா அவனுக்கு சந்தேகம். எல்லாம் வாங்கி பார்த்துட்டு அவனுக்கு ஆச்சரியம், இவன் எப்படி ஃபஸ்ட் ரேங்க் வந்தா? ஆண்டவருடைய கிருபையினால் அந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்க கர்த்தர் உதவி செய்தார். இது 10th நடக்குது. அதுக்கப்புறம் 12th வருது. 12th நல்ல மார்க் எடுத்து எப்போவுமே அந்த மெடிக்கல் காலேஜ் சீட்டை ஃபில்லப் பண்ணும்போது முதல் 10 ரேங்க் ஹோல்டர்ஸுக்கு நம்முடைய சிஎம் கையால் சீட் கொடுப்பாங்க. முதல் 10 ஹையஸ்ட் அந்த ரேங்க் ஹோல்டர்ஸை போட்டுட்டு அந்த கட் ஆஃப் மார்க் போட்டு முதல்ல 10 ரேங்கில் இருக்கிறவங்களுக்கு சிஎம்ஏ அவர் கையால் அவங்க விரும்புகிற காலேஜில் சீட் கொடுப்பாங்க. அதுவும் சென்னை எம்எம்சியில் எல்லாம் தான் அப்படிப்பட்ட பிள்ளைங்கள் மெயினாக போய் சேருவாங்க. அப்படி 10 பேரை செலக்ட் பண்ணதில் நம்முடைய ராஜா சிங் அண்ணாச்சியுடைய மகளும் ஒரு பிள்ளை டாக்டராக படித்து இன்றைக்கி டாக்டராக இருக்கா. அவருடைய புருஷன் டாக்டராக இருக்கார். கர்த்தர் அவர்களை மகிமையாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ரொம்ப வருஷம் அவளை நான் பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் வேற ஒருத்தங்களுக்காக ஜெபம் பண்ணுக்கு நான் போகும்போது, ஏன்னா இவளுடைய கல்யாணத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. பட் நான் இன்றைக்கி ஊழியத்துக்கு போனதுனால நான் போக முடியலை. அதனால் மாப்பிள்ளையை நான் பார்க்கலை. ஒரு சீரியஸ் டெத் பெட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு வெளியே வரும்பொழுது ஒரு டாக்டர் ஸ்ட்ரக்தெல்லாம் போட்டு ஓடி வர்றாரு. அங்கிள் அங்கிள் பிரைஸ் லார்ட், என்ன தெரியுதான்னாரு. யாருப்பா? நான் தான் ராஜா சிங் அண்ணாச்சியுடைய மருமகன் அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா, எப்படி ஒய்ஃப் இருக்கிறாங்க? திருப்பி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினார். அங்கிள் எங்களுக்கு திருமணமாகி கொஞ்சம் வருஷம் ஆச்சு, குழந்தை மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக அவங்கள பார்க்க வரணுன்னு யோசித்துட்டே இருக்கிறோம். சரின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்த அடுத்த மாதமே கர்த்தர் அவளை கன்சீவாக கிருபை செய்தார். ஹல்லேலூயா. எதுக்கு சொல்றேன்னா, ஆவியானவர் உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை என்னைக்கு அவளை நீங்கள் கூப்பிட்டு கேட்டாலும் சொல்லுவா, என்னுடைய சாதனைக்கு பின்னணியிலிருந்து என் ஆண்டவரும் பரிசுத்த ஆவியானவரும். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும்படி அதே பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் இன்றைக்கு நிரப்பப்படுகிறீர்கள். அப்ப யூகித்து செய்கிற கிருபை, நல்ல அறிவு, நல்ல ஞானம். இந்த ஞானம் எதுக்கு தெரியுமா வேணும்? ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஞானம் வேணும். அறிவு என்னமோ உனக்கு எக்ஸாம்பிள் எழுதி பாஸ் பண்றதுக்கு அறிவு ஆண்டவர் கொடுக்கலாம். ஆனால் ஞானம் ரொம்ப முக்கியமானது. இதுதான் ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு உதவியார்.
இன்றைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதமான இல்லற வாழ்க்கையை தொலைத்து கொண்டு நிற்கிறார்கள். காரணம், புருஷன் வீட்டில் எப்படி நடந்து கொள்ளுவது என்று தெரியவில்லை. காரணம், ஞானத்தில் குறைவு. தன்னுடைய மாமியாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியவில்லை, ஞானத்தில் குறைவு. ஆனால் MBBS அல்ல, PhD அல்ல, பெரிய படிப்பு படித்திருப்பார்கள். உலக அறிவெல்லாம் அவர்களுக்கு இருந்தாலும் இந்த ஞானம் ஆண்டவர் கொடுக்கிறது. ஞானத்தை அருளுகிற ஆவியானவர். பயங்கர படிப்பு படிச்சிருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ். காரணம் என்னன்னா, ஞானமா குடும்பத்தில் வாழ போன இடத்துல பேச தெரியாது. நிறைய பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல வேலையில் சேர்ந்துருவாங்க, திடீர்னு கெட் அவுட் பண்ணிடுவாங்க. காரணம், கொடுத்த வேலையை தக்க வைத்துக் கொள்ள ஞானமாய் நடந்து கொள்ள தெரியவில்லை. அந்த பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு ஞானம் வேண்டும். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் இருக்கிறீர்கள், ஆண்டவர் கொடுத்த அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போய் நிற்கிறீர்கள். காரணம், ஞானம் இல்லாமல் நடந்து கொண்டபடி, ஞானம் இல்லாமல் பேசினபடியினாலே, ஞானம் இல்லாமல் காரியங்களை நடப்பித்ததினால இழந்து போயிட்டீங்க. என்ன அது எல்லாத்தையும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கூட கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. கானா ஒரு கல்யாண வீட்டில் வெறும் சாடிகளை திராட்சை ரசத்தினால நிரப்பி அந்த பிள்ளைகளுடைய இல்லற வாழ்க்கையை சந்தோஷமாய் ஆரம்பிக்க வைத்த ஆண்டவர், எனக்கு இன்னும் ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை துணை கிடைக்கலையேன்னு அழுது கொண்டு வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எலியேசரை அனுப்பி நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை துணையை ஆண்டவரே செலக்ட் பண்ணி கொடுப்பீராக. எல்லா திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு உடைக்கப்படுவதாக. எல்லா திருமண தடைகளை உடைச்சி ஜபிக்கிறேன். மகிமையான நல் விசேஷங்கள் இவர்கள் குடும்பத்திலே நடப்பதாக நடப்பதாக. பிரிந்து போன குடும்பங்களை ஒரு விசை நினைத்தரலாம். ஆண்டவரே, அந்த குடும்பங்களிலே ஆண்டவர் யார் பிரிஞ்சு போகிறதுல காரணமாக இருந்தாங்களோ அவர்களை சந்தி. அது கணவனாக இருந்தால் அவனை சந்தித்து உன் மனைவியை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. மனைவியாக இருந்தால் அவளை சந்தித்து உன் புருஷனோடு வாழ நீ ஐயப்படாதே. அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இரவோடு இரவாக ஒரு அற்புதத்தை செய்து காலையில் இவர்கள் கூடி வாழ ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. இந்த நிமிஷத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக. தெற்கத்திய வெள்ளங்களை திருப்புகிற ஆண்டவர் அந்த பிரிந்து போன குடும்பங்களை சம்பந்தப்பட்டவங்களை ஆண்டவர் இன்றைக்கு சந்தித்து ஒரு அற்புதம் செய்யும். காணாமல் போன பிள்ளைகள், வீட்டில் சண்டை போட்டுட்டு போன பிள்ளைகள் அத்தனை பேரையும் ஆண்டவர் திருத்தி கொண்டு வந்து வீட்டிற்கு குணசாலியாக கூடாரவாசியாக மாற்றி கொடுப்பீராக.
ஞானம் புத்தி அறிவினால நிரப்புவேன் என்று சொன்ன தேவனே, என் பிள்ளைங்க நிறைய எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகி வந்திருக்காங்க. Government exam, bank exam, railway exam நிறைய எழுதிட்டாங்க, எல்லாம் ஃபெயிலியர். அதற்கு ஜெயிப்பதற்கு தேவையான யூகித்து எழுதுகிற ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் புத்தியையும் என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்களை சாதனையாளர்களாக நீர் மாற்றுவீராக. பூமியின் உயர்ந்த பதவியில், அரசாங்க வேலையில், இல்லைன்னா என் பிள்ளைகளுக்கு உயர்ந்த பொசிஷனில் என் பிள்ளைகளை நீர் கொண்டு போய் வைப்பீராக. வெளி தேசத்திற்கான வேலைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தடைகள் உடைக்கப்பட்டு ஆண்டவர் இன்றைக்கு விசாவுக்கு வழி திறந்ததற்காய் உமக்கு நன்றி. என் பிள்ளைகள் நீதி நியாயங்களினால் நிரப்பப்பட்டு சாட்சி சொல்ல கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.